ஹே மின்னலே, ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லணா கண்ணலே.
சக்கரே என் சக்கரே, மெல் மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சுதே மௌனமே.
ஹே மின்னலே, ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லணா கண்ணலே.
சக்கரே என் சக்கரே, மெல் மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சுதே மௌனமே.
ஸ்நேகமோ பிரேமமோ ஈடிலா நேயமோ பேரிலா மாயமோ கேள்வியே சுகமோ.
யாவுமே மாறுதே பூமிதான் இதுவோ. சக்கரே சக்கரே சக்கரே.
கரை மீதிலே இரு பாதமாய் வா, வாழலாம் வாழலாம் மௌனமாய் தேடலாம்.
கடமீதிலே விழும் தூறலாய் நாம் தூறலாம், கூறியே தீரலாம்.
இருள் இருள் பூசிய நெடுஞ்சாலையில் ஒளி போல் சிரிப்பாய், விரல் விரல் சூடிய நெருப்பூவென விரலை பிடிப்பாய்.
சிறுகுடை மீறிய மழை போலவே நாள் போகுதே, பெருவரம் வாங்கிய தவம் போலவே வாழ்வானதே.
ஹே மின்னலே, ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணலே.
ஹே உள்ளிலே என் உள்ளிலே மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சதே மௌனமே.
ஸ்நேகமோ பிரேமமோ ஈடிலா நேயமோ பேரிலா மாயமோ கேள்வியே சுகமோ.
யாவுமே மாறுதே பூமிதான் இதுவோ. சக்கரே சக்கரே சக்கரே.
சரி, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அக்கா வணக்கம். சரி, என்ன பேர் அண்ணாக்கு?
பிரசாந்த்.
பிரசாந்த். அக்காக்கு? கோபிகா. பிரசாந்த் அண்ட் கோபிகா என்ன? சரி, அதாச்சும் வந்து என்ன விசேஷம் இன்றைக்கு?
ரிஷப்.
ரிசப்ஷன் என்ன? சரி, அப்ப ரெண்டு பேர்ட்டையும் ரிசப்ஷன் அப்படியா? வெட்டிங் எல்லாம் இந்தியாவில் நடந்துச்சு அப்படியா? சரி, அப்ப இந்த ரிசப்ஷன் சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய திருமண நல் வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களுடைய இந்த டே வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு நான் அதோட இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் ஒரு வித்தியாசமான முறையில இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கணும், உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ் மியூசிட்டை கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பியிருக்கணும். பிரசாந்த்ட்டையும் கோபிகாட்டையும் எங்கள்ட சார்பாக இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து எங்களோட வாழ்த்தையும் வந்து அவைகளுக்கு சொல்லிட்டு அவைகளையும் ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு வாங்கணும்னு சொல்லி ஒரு ஆக்களை அனுப்பியிருக்கிறோம். என்ன? சரி, அப்ப சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. எதிர்பார்த்து நீங்களா இந்த ரிசப்ஷனுக்கு மிக்கி மினி டான்ஸ் பண்ணி சின்ன குட்டி சர்ப்ரைஸ் வருமான்னு சொல்லி? எதிர்பார்க்கல. சந்தோஷம் தானே? எவ்வளவு சந்தோஷம்?
ஒரே சொந்தம்.
நிறைய சந்தோஷம். என்ன? சரி, அதாச்சும் வந்து உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்கள் வந்து இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறதோட ரெண்டு பேருமே என்ன செய்யறீங்கன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். என்ன? சரி, அப்ப அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்ப யார் இந்த மாதிரியான ஒரு கிஃப்டை அனுப்பி உங்களை சர்ப்ரைஸ் பண்ணியிருப்போம்னு சொல்லி இப்ப ரெண்டு பேரும் கெஸ்ட் பண்ணி சொல்ல போறீங்க. யாரா இருக்கும்? அண்ணாண்ட சைட்ல இருந்து வந்திருக்குமா, அக்காண்ட சைட்ல இருந்து வந்திருக்குமா? அண்ணாண்ட சைடு தான். எப்படி அண்ணாண்ட சைடுன்னு சொல்றீங்க? அக்கா இந்தியாவா? அதால இந்த அண்ணாண்ட சைடுன்னு சொல்றீங்க. இந்தியால இருந்தும் சிலர் கோபிகாக்கு ரிசப்ஷன் நடக்கு சின்ன சர்ப்ரைஸ் கொடுப்போம்னு சொல்லி யாராச்சும் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. சான்ஸே இல்லை. அண்ணா என்ன சொல்றீங்க? அக்காண்ட சைட்டா உங்களோட சைட்டா?
இந்த செட்டில் தான் வந்திருக்கோம்.
உங்களோட சைட்லேருந்து தான் வந்து இந்தியாவிலேருந்து வேற சான்ஸ் இல்லை. அதாச்சும் 50,000 ரூபா காசையும் கொடுத்து அனுப்பியிருக்கீங்க. வேணா அதாச்சும் உங்களை பதிவு திருமணமாமன்னு சொல்லி இன்றைக்கு அழகான பூக்கொத்துகளை அனுப்பியிருக்கிறோம். அதில் இருக்கிற பூக்களை மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு அழகா உங்களோட லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணட்டுமான்னு சொல்லி அதோட 50,000 ரூபா காசையும் கொடுத்து அனுப்பியிருக்கணும். யாரா இருக்கும் கெஸ் பண்ணிடலுமா? ரொம்ப ரொம்ப உங்களை பிடிக்குமான்னு சொல்லி உங்களோட இந்த நிகழ்வை வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றாங்களாம்னு சொல்லி ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கிறோம்.
இதுக்கு நிறைய பேர் நின்று பார்த்து நிற்கிறேன். இதுக்கு நிற்கிறார்கள் யாராச்சும் இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு சத்தம் போடாம நிற்பாங்களா? சான்ஸ் இருக்கா?
இதுக்குள்ள இருக்க வாய்ப்பு
இதுக்குள்ள இருக்க வாய்ப்பே இல்லை. சம்டைம் இதுக்காண்டி இதுக்கு நிற்கிறாங்களும் சிலது ஒரு சர்ப்ரைஸை கொடுத்துட்டு வேற என்ன செய்யறாருன்னு சொல்லி பார்க்க அப்படி.
ஏன்னா எல்லாரும் இங்கே இருக்காங்க.
ரைட். அதாச்சும் வந்து அண்ணாண்ட சைட்ல இருந்தா ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். குட்டி சர்ப்ரைஸை கொடுத்து அவங்களோட அன்பான வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லட்டாமன்னு அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும் கெஸ் பண்ணிடலுமா? சொந்தக்காரராக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்.
சொந்தக்காரலாம் தான்.
ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்க மாட்டாங்க,
இல்லை, எல்லாரும் இங்கே இருக்காங்க.
எல்லாரும் இங்கே இருக்கணும், அதால சொந்தக்காரராக இருக்குமா? சரி, சொந்தக்காரன்னு சொன்னா யாராச்சும் இந்த மாதிரி செய்யக்கூடிய ஆட்கள் ஸ்பெஷலா நீங்க என்ன ரெண்டு பேரும் என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். என்ன ஒரு விஷயம் சொன்னவன், நீங்க கொண்டே கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா டப்புன்னு எங்கட பேரை சொல்லுவீங்க என்று சொல்லி சொன்னவ. ஆனா என்ன மாதிரி பேரை கிட்டையும் பேர் இல்லை கொடுத்தாக்கள் சரியா கோவிக்க போயிடும். என்ன அப்படியா?
மாமாவா இருக்கும்.
மாமாவா இருக்கும். என்ன பேர் மாமாக்கு?
ஆனந்தமா.
ஆனந்தன் மாமா. எங்க இருக்கிறார்?
சுவிஸ்ல.
சுவிஸ். இல்லையே, சுவிஸ்ல இருந்து வரையில. சரி, உள்நாட்டில இருந்து வந்திருக்குமா வெளிநாட்டுல இருந்து வந்திருக்குமா?
வெளிநாட்டுல இருந்து.
வெளிநாட்டுல இருந்து தான் வந்திருக்கும். சரி, அதாச்சும் வெளியில இருந்து வரையில உள்நாட்டில இருக்கிற ஒரு ஆட்கள் தான் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். கெஸ் பண்ணேலுவா? இவங்கெல்லாம் யார் இதுல நிற்கிறார்கள்? கிட்ட வந்து நிற்கிறோம் சொல்லி ஆட்கள் அரேஞ்ச் பண்ணி போட்டு சத்தம் போடாம வந்து பார்த்து நிற்கிறோம் என்ன செய்யணும்னு பாக்குறதுக்காண்டி. வாய்ப்பு இல்லையா? ஆனா சொன்னவ டப்புன்னு எங்கட பேரை தான் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பினவ. சித்தப்பா. சித்தப்பாக்கு என்ன பேர்?
சிவலிங்க
சிவலிங்கம் சித்தப்பா. அங்கே இருக்கிறார் ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா.
நான் சொன்னேன் ஃபாரின்ல இருந்து வரையில. டப்புன்னு சர்ப்ரைஸ் வந்தா எல்லாரும் வெளிநாட்டுக்கு ஓடிடுவேன். வெளிநாட்டுல நிற்கிறார்கள் தான் செய்யணுமா? இங்க நிற்கிறார்கள் செய்ய மாட்டோம்.
தெரியலையே.
ரைட். அப்ப நீங்க ஸ்ட்ராங்கா சொல்லுங்க. இந்த மாதிரி எல்லாம் நீங்க என்னத்தை தான் சொன்னாலும் இந்த மாதிரி எல்லாம் செய்யணும்னு சொன்னா கட்டாயம் இவங்களா தான் இருக்கும்னு சொல்லி யாராச்சும் யாரும் இல்லை. சரி, அதாச்சும் வந்து மாப்பிள்ளைய வந்து ரொம்பவே குழப்ப சொல்லி அனுப்பி இருக்கணும். சரி, ஏன்னா அதாச்சும் என்ன ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, அந்த கிஃப்டை வாங்கி ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னா சம்டைம் உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி. மிக்கிட்ட வாங்கி ஓப்பன் பண்ணுங்க. ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணணுமா? மிக்கி கொடுங்க. ரைட். இந்த கிஃப்டை பார்த்தா பெரும்பாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி. ஏன்னா அதாச்சும் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். ரைட். இந்த போட்டோஸ் யாருக்காச்சும் அனுப்பி இருக்கிறீங்களா? நிறைய நம்ம வாசிக்கிறீங்க. யார்?
மச்சான்.
நுரோ மச்சான் எங்க இருக்கிறார்?
சுவிஸ்ல.
சுவிஸ்ல இருக்கிறார். என்ன ரைட். அதாச்சும் வந்து மச்சானுக்கு இன்றைக்கு என்ன ரிசப்ஷன் நடக்குதாம். ஸோ அவங்க வந்து இந்த இடத்துல இல்லையாம். ஏன்னு சொன்னா ரொம்ப தூரத்தில் இருக்கிறோமாம். தூரத்தில் இருந்தாலும் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா வந்து சேரணும். உங்க ரெண்டு பேருமே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நுரோ என்ன அதாச்சும் நீங்க அவருக்கு மச்சான் என்று சொல்லியிருக்கிறார். உங்களோட ரிசப்ஷனை வந்து ரொம்பவே மிஸ் பண்றாங்களாம்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா? எதிர்பார்த்தீங்களா அனுப்புவீனம்னு சொல்லி?
சரி, சந்தோஷம் தானே? அப்ப என்ன சொல்ல போறீங்க? யார் மாமாவா உங்களுக்கு? மச்சான். சரி, என்ன சொல்ல போறீங்க நுறவு மச்சானுக்கு?
மாமாட மகன்.
மாமாட மகன். ஏன்னா மச்சான் தான் வந்து இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் அனுப்பி இருக்கிறார். என்ன சொல்ல போறீங்க மச்சானுக்கு? நன்றி மட்டும்தான். ஆ?
எதிர்பார்க்கல, நன்றி.
எதிர்பார்க்கல. நான் அதாச்சும் அவர் வந்து தான் தூரத்தில் நிற்கிறதால தன்னால் விரையலாம் போயிட்டு தான். ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் அனுப்பியான்னா எங்களோட வாழ்த்தைன்னு சொல்லி அவையில சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு அனுப்பியிருக்கார். சந்தோஷம் தானே? சரி, என்ன அப்போ அழகான மச்சான் ரெண்டு பேருமே. அப்போ அவங்க ஆசைப்படுறாங்க ரெண்டு பேருமே பிரசாந்த் அண்ட் கோபிகா. ஏன்னா ரெண்டு பேருமே இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாகவும் இல்லறம் சிறக்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி சிறந்த தம்பதிகளாக பயணிக்கணுமாம்னு சொல்லி அவங்களோட சார்பாக நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். ஓகே, தேங்க்யூவா. ஓகே.